Please subscribe Sadhguru Sai Creations.
Frequent urination, அடிக்கடி வந்து யூரின் போகிற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சில கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது அடிக்கடி. அதுவும் முக்கியமாக நைட்டில் இப்போ தாங்க படுத்தேன், 1 ஹவருக்கு ஒன்ஸ் 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்னா சிறுநீரக பாதையில் ஏதாவது தொற்று இருக்கா? ஸோ இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது இதுவே பெண்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்கள், மல்டிபிள் ப்ரெக்னென்சி, ஸோ அடிக்கடி நமக்கு வந்து 3-4 ப்ரெக்னென்சி ஆகிட்டு அதுக்கப்புறம் அது வந்து சிசரின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் திரும்ப திரும்ப யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். ப்ரோஸ்டேட் கிளாண்ட் பாதிப்புனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆண்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து பினைன் ப்ரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளேஷியா அப்படின்ற கண்டிஷன். என்னென்னா ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வந்து வீங்கியிருக்கும், ப்ரோஸ்டேட்டோமெகாலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன் இருந்தால் தாமதிக்காமல் உடனடியாக இதற்கான சிகிச்சை முறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை நமக்கு வந்து சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா, இல்லை நம்ம உடலில் வேறு ஏதாவது ஆட்டோஇம்யூன் disease இருக்குது. ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னால் தன்னுடல் தன் எதிர் நோய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆட்டோஇம்யூன் disease இருக்கும்போது அந்த ப்ரோஸ்டேட் கிளாண்டில் நமக்கு வீக்கமானதாக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன ஆகும்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அடிக்கடி வந்து யூரின் போகிற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சில கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது அடிக்கடி. அதுவும் முக்கியமாக நைட்டில் இப்போ தாங்க படுத்தேன், 1 ஹவருக்கு ஒன்ஸ் 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம வந்து சிறுநீர் கழிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை என்னென்ன காரணங்களால் ஏற்படுதுன்றதை நம்ம கவனமாக தெரிஞ்சுக்கணும். சிலருக்கு வந்து அடிக்கடி ஏன் யூரின் போகிற, உனக்கு என்ன சுகர் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம உடலில் அளவுக்கு அதிகமான ரத்தத்தில் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகுதுன்னா அதாவது இனிப்பு நீர், மதுமேகம் அப்படின்ற பேர் தான் சித்த மருத்துவத்தில் சொல்வோம். ஸோ இந்த மாதிரி சுகர் அதிகமாகும்போது நம்ம யூரின் பாஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து நமக்கு சுகர் கலந்து வெளியேறுது. ஸோ இதனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளுக்கோஸ் வந்து வெளியேற்றணுன்றதுக்காக சிறுநீரகங்கள் அடிக்கடி வந்து யூரின் மூலமாக அது வெளியில் தள்ளுது. ஸோ இதுதான் நம்ம சிறுநீரக அடிக்கடி வெளியில் இந்த குளுக்கோஸ் சம்மந்தப்பட்ட நீரை வந்து வெளியில் தள்ளுறதுக்கான காரணம். அப்போ சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்குன்னா இதுதான். அப்போது நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இதை தாண்டி பார்த்தோம்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்னா சிறுநீரக பாதையில் ஏதாவது தொற்று இருக்கா? ஸோ இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பொழுது இதுவே பெண்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் ஏற்படுது. அதான் மெனோபாஸ் டைம் அப்படின்னா அந்த மாதவிடாய் நிற்கக்கூடிய தருவாயில் வெஜைனால அதிகமான ஒரு ட்ரைனஸ் ஏற்படுது. வறட்சி தன்மை ஏற்படுறதுனால என்ன ஆகும்னா இப்போ யூரின் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை. யூரின் பாஸ் பண்ணும்போது ஒரு அதிகமான எரிச்சல் ஏற்படுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். இதே மாதிரி சர்விக்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது பெண்களுக்கு. இதுவே இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம அதாவது யுட்ரஸ் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கிறது, கர்ப்பப்பை அடித்தள்ளல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த பொசிஷனில் இருந்து கர்ப்பப்பை அந்த பொசிஷனில் இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வர்றது. கீழே இறங்கி வரும்போது தான் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் தான் யூரினரி பிளாடர். இந்த பிளாடரில் ஒரு அழுத்தம் ஏற்படும் போது சீக்கிரம் சீக்கிரமாக நமக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படுது. நிறைய பெண்களுக்கு பார்த்துருப்போம், யூரின் பாஸ் பண்ணும்போது கீழே தொட்டு பார்த்தோம் அப்படின்னாவே ஏதோ முண்டா தெரியுது அப்படின்னு சொல்லுவோம். கையில் ஏதோ நான் ஃபீல் பண்ணுறேன், இதுதான் வந்து யுட்ரஸ் வந்து ப்ரொலப்ஸை கீழே இறங்கி வந்ததுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி யுட்ரஸ் ப்ரொலாப்ஸ் ஆகிட்டு நமக்கு பிளாடரில் ஒரு அழுத்தம் கொடுக்கும் பொழுது அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா மல்டிபிள் ப்ரெக்னென்சி. ஸோ அடிக்கடி நமக்கு வந்து 3-4 ப்ரெக்னென்சி ஆகிட்டு அதுக்கப்புறம் அது வந்து சிசரின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் திரும்ப திரும்ப யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, முதல்ல நான் சொன்னேன் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதையும் தாண்டி சில பிரச்சனைகள் வந்து ப்ரோஸ்டேட் கிளாண்ட் ப்ரோஸ்டேட் கிளாண்டில் ஏற்படக்கூடிய வீக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்டில் ஏற்படக்கூடிய வீக்கம் அப்படின்னா இந்த ஆண்களுக்கு பிளாடருக்கு கீழே நெக் ஆஃப் the bladder அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்து ஒரு பாதாம் சைஸ்க்கு நமக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்ட் இருக்கும், புரோஸ்தகோலம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆண்களுக்கு அந்த செமன் வெளியேறக்கூடிய டைமில், அதாவது செமன் வெளியேறுவதற்கோ செமனுக்கு அதாவது உயிரணுக்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுப்பதற்கு, ஸோ அந்த திக்னஸை கொடுப்பதற்கு தேவையான அந்த லிக்விட்ஸ் எல்லாமே இங்கே தான், என்சைம்ஸ் அண்ட் லிக்விட்ஸ் ஊட்டச்சத்து எல்லாமே இந்த கிளாண்ட்லேருந்து தான் செக்ரீட் ஆகுதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த புரோஸ்தகோலம் ப்ரோஸ்டேட் கிளாண்ட் பாதிப்புனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆண்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து பினைன் ப்ரோஸ்டாட்டிக் ஹைப்பர்பிளேஷியா அப்படின்ற கண்டிஷன். என்னென்னா ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வந்து வீங்கியிருக்கும், ப்ரோஸ்டேட்டோமெகாலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷன் இருந்தால் தாமதிக்காமல் உடனடியாக இதற்கான சிகிச்சை முறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சித்த மருத்துவத்தில் இதற்கான முழு தீர்வுகள், முழுவதுமான சிகிச்சை முறைகள் இருக்குது.
எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணும், ஒருவேளை இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருந்துச்சுன்னா என்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம், புரோஸ்டேட்டை மெகாலி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த கண்டிஷன் இருக்கிறப்போ நம்ம சொன்ன மாதிரி ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி வந்து சிறுநீர் கழிக்கிற ஒரு நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இது நாளடைவில் புற்றுநோயாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. புற்றுநோயாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து புரோஸ்டேட் கேன்சர் இருக்குது, PSA test எடுத்து பார்ப்பாங்க, புரோஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென் இந்த டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அது அதிகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது நமக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கொஞ்சம் வீக்கம் இருக்கும்போதே அதற்கான சிகிச்சை முறைகளை எடுக்கணும். ஒருவேளை நமக்கு வந்து சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளோ இல்லை சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா, இல்லை நம்ம உடலில் வேறு ஏதாவது ஆட்டோஇம்யூன் disease இருக்குது. ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னால் தன்னுடல் தன் எதிர் நோய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆட்டோஇம்யூன் disease இருக்கும்போது அந்த புரோஸ்டேட் கிளாண்டில் நமக்கு வீக்கமானதாக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன ஆகும்னா புரோஸ்டேட் கிளாண்ட் வந்து தன் இடத்தை விட்டு கொஞ்சம் பெருசாகும்போது யூரினரி பிளாடரில் ஒரு அதிகமான அழுத்தம் அப்படின்றது ஏற்பட்டு ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் என்ன ஒரு இன்னொரு பிரச்சனை அப்படின்னா இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த பிளாடரில் அகெயின் யூரினரி ரிட்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 ml 20 ml urine வந்து அந்த பிளாடர்லேயே தேங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் திரும்ப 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 இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு ஏற்பட்டு நமக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்டில் ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டு அதை தொடர்ந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அடிக்கடி நான் வந்து யூரின் பாஸ் பண்ணி ஆகணுன்ற ஒரு நிலைமை இருக்குது. அப்போது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த யூரின் ஃப்ரீக்குவன்சி இருக்குன்னா, அதாவது அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுறோன்னா இந்த நிலையில் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்க்கணும். முக்கியமாக ஆண்கள் இந்த புரோஸ்டேட் கிளாண்டில் வீக்கம் இருந்துச்சுன்னா உடனடியாக அதுக்கான சிகிச்சைகளை எடுக்கணும். இதற்கு முக்கியமான சில மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ பேசிக்காக ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்தால் வீட்லேயே நம்ம என்ன சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடி வயிற்று பகுதியில் டெய்லி கொஞ்சம் ஆயில் அப்ளிகேஷன் முக்கியம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரில் வச்சு நம்ம குளிக்கணும். இந்த ஆயில் அப்ளிகேஷன்னா என்ன ஆயில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா உளுந்து தைலம், சிற்றாமுட்டி தைலத்தை பயன்படுத்தலாம். இந்த உளுந்து மற்றும் சிற்றாமுட்டி தைலத்தை அடி வயிற்றில் அந்த புரோஸ்டேட் கிளாண்ட் இருக்கக்கூடிய இடத்துல அப்ளை பண்ணிகிட்டே வரணும். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து தினமும் அப்ளை பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஸோ ரொம்ப வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, அதிகமான பளு தூக்குறது, ரொம்ப தூரம் வாகனங்கள் ஓட்டுறது, சைக்கிள் ஓட்டுறது, மாடிப்படிகள் ஏறி இறங்குறது, இந்த மாதிரியான வேலைகளை நம்ம வந்து குறைச்சிக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா மஞ்சள், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே உணவில் நிறைய சேர்த்துக்கணும்.
தினமும் கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்த தேங்காய் பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருக்குது, அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுறன்றவங்க தேங்காய் பால் ஏலக்காய் சேர்த்து குடிச்சிட்டே வரலாம். இரவு நேரத்தில் நம்ம தூங்குவதற்கு முன்னாடி மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கடுக்காய் பொடியோ இல்லை நிலாவாரை சூர்ணமோ கொஞ்சம் வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா அஷ்டவர்க்க சூர்ணம், லவங்காதி சூர்ணம் மாதிரியான மருந்துகளை நம்ம வெந்நீரில் கலந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இதை தாண்டி இன்னும் சில மருந்துகள் இருக்குது. அதாவது திருமூலர் சொன்ன திருமூல கற்ப மருந்துகள் இருக்குது. இந்த திருமூல கற்பம் அப்படின்ற மருந்து பெருமருந்து வகையை சேர்ந்தது. இதை வந்து மருத்துவர் ஆலோசனைப்படி ஒரு சிட்டிகை அளவோ இல்லை 2 சிட்டிகை அளவோ தேனில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த புரோஸ்டேட் கிளாண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீக்கம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடிக்கடி நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு என்னவா இருக்குது, இல்லை சிறுநீரகங்கள் ஏதாவது பாதிப்பு இருக்கா, urinary tract infection இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நிலையில் எதனால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற சிகிச்சை முறைகள் எடுத்தோம்னா ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக, அதாவது அடிக்கடி யூரின் போகிற நிலைமை அப்படின்றது மாறும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.